வந்தானா ஓடி வந்தானா சொல்லி வந்தாண்டா எங்க கருப்பு, மரம் தந்துட்டாண்டா தங்க கருப்பு. அட வாராண்டா ஓடி வாராண்டா சொல்லி வாராண்டா, இவன் வந்துட்டாண்டா ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு.
ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பு, ஆடி வாடா, நீயும் குதிச்சு வாடா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா கருப்பேன், தண்ணி வச்சா குமுறுமுடா உன்னாருவா சாமி உன்னாருவா. ஆட்டுக்குட்டிக்கு தண்ணி வச்சா அலறுமுடா வாருவா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சான் கருப்பு, தண்ணி வச்சான் அலருமடா முன்னருவா கருப்பு முன்னருவா.
ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா அலறுமடா உன்னாருவா சாமி உன்னாருவா. டேய்
ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா அலருமடா முன்னருவா கருப்பு முன்னருவா.
கூப்பிடுறதுக்கு முன்னாடி வந்துருச்சு. இவன் போயில வாங்க வந்தவனா? Hello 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 hello. Sethupathi நாடு, சேதுபதி நாடு, அஞ்சு சடை உனக்கு பரசி வர, உனக்கு அழகு சடையும் தோரணையிட என் சிவகங்கை சீமையாண்ட என் வெட்டுடையாக அலியம்மா. கொஞ்ச நேரம் உன் சிவகங்கை எல்லைய விட்டு இங்க இருக்கக்கூடிய உங்க அண்ணே இந்த வன்னி கருப்பனை கூட்டிக்கிட்டு நாங்க அண்ணனும் தங்கச்சியும் இங்க இருக்கக்கூடிய மஞ்ச கொள்ள கிராமத்துல நாங்க வீரம் குறையலடா. இந்த வெட்ட வெளி பொட்டலில கொஞ்ச நேரம் விளையாடி இந்த நாட்டு மக்கள் இந்த வன்னி கருப்பனோட மகிமை அறியணும். கொஞ்ச நேரம் நீ எந்திரி.
வாடா கருப்பா.
அடந்த முடி அழகாய அழகு மேமதுரே,
ஏய்
என் தாலிய நிறைச்சவே இந்த ராமநாட்டு ஏரியாவில் நீ தரும முனினும் பேரு வாங்கினவனப்பு பம்ப நிறைச்சவே.
எந்திரா.
என்ன போல பாளையம் கூப்பிட்டா என் பொல்லாத பாண்டி முனி நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டா.
முனியையா
எப்ப நீ குத்த வச்சது மதுரை மேல மடவு, நீ கால் வச்சு கை கழுவுன்னு கலுங்கடி போட்டலாம்.
வாடா டேய்.
தங்கியிருப்பது வட்டாயுரணி என் பாண்டி முனி நீ தாமத சட கருப்பாயூரணி.
பாண்டி முனியையா
அந்த கருப்பாயுரணியை விட்டு இந்த மஞ்ச கொள்ளையில உள்ள இந்த ஒத்த காலு ஜப்பானி ஒரு காலு உனக்கு நொண்டியாடா.
ஏய்
அந்த ஒத்த காலு ஜப்பானி என் நொண்டி சோனையாவும் கொஞ்ச நேரம் இங்க உள்ள சாமிகளை கூட்டிக்கிட்டு நீ அரும்பு குறையாம நீ எந்திரி.
ஆதி நலையில இந்த மஞ்சக்கொள்ள கிராமத்துல நம்ம கிழவன் கிழவி ஓடையில இந்த மஞ்ச கொள்ளையில உள்ள இந்த வன்னி கருப்பனுக்கு உங்க பாட்டைங்க காலத்துல நம்ம இங்க மாலையும் தேங்காய் வளமும் பூஜை ஜாமான் அந்த வன்னி மர கருப்பனுக்கு வாங்கக்கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டியே உங்க கிழவன் மயிலக்கால ரெண்டு ஊட்டியே அங்க கனத்த வார ஏத்தி இந்த கருப்பனுக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டி
கருப்பு வாடா டேய்.
மதுரை 5 லட்ச வீதியா அம்பியாவதி வட்டணம் போய் அங்கே தாளம்பு வாசத்துக்கும் மதுரை தல்லாகுள்ள ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் இந்த மஞ்ச கொள்ள கிராமத்து கிழமை சிம்மக்கல்லு விதிக்கு அத்தீர வாசத்துக்கு அணக்கல்லு ரோட்டுக்கு இந்த கருப்பனுக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழமை மதுரை கோரிப்பாளைய வீதிக்கு அங்க பூப்பார தானேத்தி இந்த ஆண்டி சாமிக்கு உள்ள மாடு ரெண்டு ஊட்டி மதுரை ஒத்தக்கடை வழியில மாட்டு வண்டி வரும்போது பூ அடக்கி பாண்டி முனி வண்டிய மறிக்கிறேன்.
வாடா. பாண்டி முனியையா.
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூ அடக்கி இந்த புல்லாத பாண்டி முனி வந்துருச்சு.
வாடா.
நான் மனசுல அனிதினமும் மண்டியிட்டு வேண்டிய இந்த கருப்பனை காணாமுடா.
எங்கடா?
அப்ப வண்டி முக்காணி கட்டையில நம்ம மஞ்ச கொள்ள கிராமத்து கிளவி உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவான். இங்க கருப்பே எந்த சாமிக்கும் புடி கொடுக்க மாட்டான்டா. வீரம் பத்தலே நம்ம முப்பாட்டையும் கட்டி காத்த சாமிக்கு வீரம் பத்தலே. என் கட்டிக்கார சாமி இந்த மஞ்ச கொள்ள கிராமத்துல நீ குதிச்சு வர போறியா, இல்ல உன் தொட்டி பிள்ளையெல்லாம் பேயடிக்க விட போறியா? டேய் 1000 பாட்டுல சாராயா,
அப்படியாப்பா?
அட 1000 பாட்டுல சாராயா எப்ப பாண்டி முனிக்கு அடினா ஆக்குக்கு பத்தாதுடா.
வாடா. கருப்பு
3000 பாட்டுல சாராயா
துள்ளி வாடா.
என் ஜீமே பாண்டி முனிக்கு முனினா ஆக்குக்கு பத்தாதுடா. கள்ளு சரி நல்ல கம்மாயா, நான் பிறந்த கள்ளு சரி நல்ல கம்மாயா. அங்கே ஆந்தா அலறுதுடா, உடமுள்ளு சத்தம் கேக்குதுடா. என்னை என் நாடு ஊரா பேரு வாங்க வச்சே என் கள்ளிச்சரி காளி முனி ஐயா கொஞ்ச நேரம் அந்த ஊத்தாங்கரைய விட்டு இந்த மஞ்ச கொள்ள கிராமத்துல உள்ள இந்த கருப்பனையும் இங்க உள்ள இந்த சாமிகளை கூட்டிக்கிட்டு இந்த வெட்ட வழி பொட்டலில நீ கொஞ்ச நேரம் நாட்டு மக்க உன் மகிமையை அறியணும்.
காளி முனி ஐயா
கொஞ்ச நேரம் நீ விளையாட நீ எந்திரி.
ஓடி வாடா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா சாமி வீச்சருவா.
தங்க நல்லே புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா என் வண்டி கருப்பன காணாமுடா என் நொண்டி சோனையா இங்க இருக்கக்கூடிய என் முனியாண்டிட்டா.
வாடா. வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, விளையாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
அகண்ட நல்ல புடியாருவா சாமி புடியாருவா, ஆர்ப்பரிக்கும் விச்சருவா சாமி விச்சருவா. டேய்
அகண்ட நல்ல புடியருவா சாமி புடியருவா, ஆள் பொறிக்கும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
கிளப்புதுடா உன்னருவா இந்த கீகாட்டு சாமி இந்த மேகாட்டுல உள்ள உன்னைய மலையாள நாட்டுல உன்னைய வச்சு வளர்க்க முடியாம என் ஓட்டி விட்டான் தண்ணியில, என் மலைட்டாட்டு தண்ணியில என் கருப்பு.
வாடா.
டாய் 18 லாடர்களையும் நீ படிக்கட்டாக்கி உனக்கு 18ஆம் படியான பேர் வச்சான்டா. அப்ப நீ ஏன் கச்ச கணக்குதான் இல்ல உன் பெரம்ப பேக்கரையா நின்றுச்சாடா? ஆடுறா டேய்.
ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா, நீயும் குதிச்சு வாடா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா கருப்பேன் தண்ணி வச்சா குமுறுமுடா உன்னாருவா சாமி உன்னாருவா. ஆட்டுக்குட்டிக்கு தண்ணி வச்சா அலறுமுடா வாருவா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சான் கருப்பு தண்ணி வச்சான், அலருமடா முன்னருவா கருப்பு முன்னருவா.
ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா அலறுமடா உன்னாருவா சாமி உன்னாருவா. டேய்
ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா அலருமடா முன்னருவா கருப்பு முன்னருவா.
மலையாள நாட்டினில உன்னைய வச்சு வளர்க்க முடியல என் மலைட்டாட்டு தண்ணியில இந்த 18ஆம் படியா. டேய்
வாடா கருப்பு, உன் தங்கச்சி காளிமுனியை கூட்டு வாடா.
இட்டியத்தா இடையிலிட்டான் கருப்பேன் இடையிலிட்டான் எடவால குஞ்சாமிட்டான் கருப்பேன் குஞ்சாமிட்டான்.
ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா, துள்ளி வாடா கருப்பு துள்ளி வாடா, நீயும் துள்ளி வாடா.
ஒத்த காலு என் நொண்டி போயில காணாம நொண்டி சப்பானி நீ அள்ளி கொடுத்த சாம்பு இதுவரைக்கும் நாட்டுல அரும்பு குறைஞ்சதில்லை. கொஞ்ச நாள் விளையாடுறா. டேய்
வாடா ஆடி வாடா ஆடி வாடா ஐயா ஆடி வாடா, ஓடி வாடா ஐயா ஓடி வாடா, நீயும் ஓடி வாடா.
டேய் ஏய் விடு விடுறா. வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்புடா. ஆறா வந்தாண்டா ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு. வர தந்தாண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, ஆடி வாராண்டா தங்க கருப்பு.
வந்தானா ஓடி வந்தானா சொல்லி வந்தாண்டா எங்க கருப்பு. வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு. அட வாராண்டா ஓடி வாராண்டா சொல்லி வாராண்டா இவன் வந்துட்டாண்டா ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு. வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு. இவன் வந்தானா ஓடி வந்தானா அடி வந்தானா எங்க கருப்பு. டேய்
வாடா கருப்பு, ஓடி வாடா, ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா, ஆடி வாடா, ஆடி வாடா கருப்பு, ஆடி வாடா.
வன்னி மர கருப்பு நீ அசராத பொங்கருப்புடா.
டேய்
வா
வாடா கருப்பு,
வாராண்டா ஓடி வாராண்டா சொல்லி வாராண்டா எங்க கருப்பு. வர தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு. கருப்பு.
மஞ்சக்கொள்ள கிராமத்திலே இருக்கிற சாமி ஐயா பொல்லாத வன்னி கருப்பனா வன்னி கருப்பேன் தத்துரமா இருக்கிறான் ஐயா. இந்த மஞ்ச கொள்ளையில மக்களை எல்லாம் காக்குறான் ஐயா. மஞ்ச கொள்ள கிராமத்திலே இருக்கிற கருப்பனையா பொல்லாத சாமிதான் ஐயா. வன்னி கருப்பேன் தத்துரமா இருக்கிறான் ஐயா. இங்கே உள்ள மக்களை எல்லாம் காக்குறான் ஐயா. 600 வருஷம் ஐயா முட மரம் தான் படுக்க.
400 வருஷம் தாயா உட மரந்தான் படுக்க.
600 வருஷம் ஐயா உட மரம் தான் படுக்க. கள்ளிச்சேரி காளி முனியந்தா, கள்ளிச்சேரி காளி முனியந்தா இந்த மஞ்ச கொள்ளைக்கு ஏன் எல்லைய விட்டு வந்துதானே நிக்கிறான் ஐயா. மஞ்ச கொள்ள கிராமத்திலே இருக்கிற சாமி ஐயா பொல்லாத கருப்பன் ஐயா. கருப்பன் தானே தத்துரமா இருக்கிறான் ஐயா. இங்க உள்ள மக்களை எல்லாம் காக்குறான் ஐயா.
கோடான கோடி சனம் உன்னை வந்து வணங்குதையா.
கோடான கோடி சனம் உன்னை வந்து வணங்குதையா.
கோடான கோடி சனம் உன்னை வந்து வணங்குதையா. 18 படிகரப்பா, 18 படிகரப்பா, 18ஆம் படியா அழகு மலை எல்லைய விட்டு மஞ்ச கொல்ல கிராமத்துக்கு வந்துதானே நேராச்சியா. மஞ்ச கொல்ல கிராமத்திலே முப்பாட்டே ஆண்ட சாமி வீரம் குறையலையா. சாமி பூரா கண்ணு முன்னே நிக்கிதோ வாரையா. இந்த சாமி பூரா கண்ணு முன்னே நிக்கிதோ வாரையா.